Welcome to Yashu audio YouTube channel. இது பார்த்துக்கிட்டிங்கன்னா மணப்பாறையிலேருந்து நம்மளுக்கு ரீஒர்க்காக இந்த ஆம்பிளிஃபயர் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்காக இது எல்லாமே மேக் பண்ணியிருக்கோம். பக்காவாக ரெடி ஆயிடுச்சு. உள்ள இன்டீரியர் பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஆனில் இருக்குது. இதோட ஆடியோ டெஸ்டிங் மட்டும் பார்த்துடலாம். அதுக்கு பார்த்துக்கிட்டிங்கன்னா எல்லா சேனலும் வந்து இண்டிவிஜுவலாக நான் வந்து பண்ணியிருக்கேன், கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ பார்த்துக்கோங்க, உங்களுக்கு ஒரு சின்னதாக ஆடியோ டெஸ்டிங் மட்டும் போட்டு காமிக்கிறேன். இந்த மாதிரி ரீஒர்க் பண்ணணும், புதுசாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கம்பல்சரி நம்ம யா யாசு யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஒரு சின்னதாக ஆடியோ டெஸ்டிங் மட்டும் போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு மட்டும் பாருங்கள். இப்போ பாருங்கள், சாங் வந்து ப்ளே பண்ணுறேன்.
எந்தன் கை சேர்ந்ததே. சின்ன அழகு, சித்திர அழகு, சிறு நெஞ்சை தொட்டிய அழகு, இன்றெந்தன் தோள் சாய்ந்ததே. எந்தன் உள்ள கையில் அவள் உயிரை வைத்தாள்.